முதலாவதாக மேச ராசி நேயர்கள், காலபுருஷனுக்கு ஒன்றாவது ராசி. ஏன்னா முதல் என்றாலே எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி இருக்கும். அந்த வகையிலே மேச ராசி. அப்ப மேச ராசிக்கு சரிக்கு சரி, கச்சேரிக்கு கச்சேரி, நிர்வாகத்திற்கு நேர் நிர்வாகம் என்ற விவாதமும் விவகாரமும் இல்லாமல் அனைத்து பங்குகளிலும் சரி சரி என்ற மனப்பக்குவமும் உண்டானால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நல்ல குணங்களை கொண்ட கொண்டவர் நல்ல குணங்களை கொண்டவர் தாங்க நீங்க. இதையே சரிக்கு சரி என்பதை சரி சரி என்று வெற்றி மேல் வெற்றி. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த ஆண்டுகளின் அனுபவமும் அனுசரணையும் இந்த ஆண்டின் வெற்றி படிக்கட்டுகளாக தொடரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை மேசராசி நேயர்கள். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட மிக முக்கியமான மூன்று காரியங்கள், அதாவது திருமண தடை, புத்திர தடை, குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம், தொழில் வியாபாரம், தங்கள் ராசிநாதன் தொழில் வியாபாரம், இதெல்லாம் கண்கூடாக மிக சிறப்பாக அமையும். அதைவிட உங்களுடைய ராசியில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால், சனி நீச்சம் பெற்றிருப்பதாலும் செம்மையாகவும் திருத்தமாகவும் பணி செய்யும் தாங்கள் தான் மேசராசி நேயர்கள். நிலம், வீடு, வீடு வாங்குதல், லாபம் நோக்கத்தில் விற்பனை செய்தல், மருத்துவம், மாந்திரிகம், கெமிக்கல், மின்சாரம், கட்டுமானம், வல்லுநர்கள் போன்ற அனைத்து தொழில்களும் மேன்மை தரும். நெருப்பு, ஹோட்டல் நல்ல லாபத்தை தரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், தேச மாற்றம், உள்ளூர் மாற்றம், ப்ரொமோஷன் போன்ற சுப பலன்கள் எல்லாமே கைகூடி வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எந்த இந்த ஆண்டு தங்கள் ராசிநாதனும் ஐந்துக்கு உடையவனும் இந்த ஆண்டு தங்கள் ராசிநாதனும் ஐந்துக்கு உடையவனும் பாக்கியத்தில் இருப்பதனால், பாக்கியம்னு ஒன்பதுல இருப்பதனால், உங்க கால புருஷனுக்கு ஒன்பதுல, அதாவது தனுசுல இருப்பதனால் தந்தை வழி சொத்துக்கள், பூர்வ புண்ணியம், ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள், நீண்ட நாட்களாக வழக்கில் இருந்த அனைத்து, நிலுவையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரும். அன் அன் ஆண்டின் தொடக்கமே மக நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் குரு ஐந்தாம் பார்வை பார்ப்பதால் புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்ல, குழந்தைகளின் எதிர்காலத்தை நிர்வகிக்கக்கூடிய கல்வியில் மேற்படிப்பு நிச்சயமாக ஒரு நல்ல நாற்காலியை தங்களுக்கு சிம்மாசனமாக செய்து சிறப்பை தரும்.
ராகு கேது பெயர்ச்சி ஐம்பது பர்சன்ட் நன்மையாக இருந்தாலும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சற்று இருபது பர்சன்ட் கூடுதல் பலனை கொடுக்கும். மேசராசி நேயர்கள் எதிர்வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எல்லையில்லாத பல அரிய பெரிய காரியங்களை எல்லாம் தைரியமாக எடுத்து செய்து கொள்வீர்கள். கண்டிப்பாக அந்தவாறு செய்து கொள்ளும் பொழுது மிக நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஆண்டு குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் கிடையாது. ராகு கேதும் கிடையாது, சனி பயிற்சியும் கிடையாது. எனவே கண்டிப்பா இதை ஒவ்வொரு ராசிக்காரரும் நினைவில் வைத்துக் கொள்வது அவசியம். ஆக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு வக்கர நிவர்த்தி அடைவதாலும் தங்கள் ராசிநாதன் பாக்கியத்தில் இருப்பதாலும் ஜனவரி டு மே மாதம் முடிய மிக சிறப்பான நற்காரியங்களையும் நன்மைகளையும் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அத்தனையும் சுப பலன் தான். ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலிருந்து மே மாதம் வரை, அதுக்கு ஜூன் டு அக்டோபர் வரையும் ஒரு மத்தியம பலனையும் நவம்பர் டு டிசம்பர் சுமாரான பலனையும் தருவார். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கவும், வயதுக்கேற்றார் போல் தங்கள் உடல்நிலையை பார்த்து கொள்ளவும், வெப்பக்கட்டிகள், வெப்ப குணை, வெப்ப நோய்கள், தலை பொடுகு, கொப்பளங்கள், இரத்த சம்பந்தமான நோய்கள் ஏற்பட மிக அதிகமான வாய்ப்புண்டு. அஸ்வினி நட்சத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தை அஸ்வதி அசுபதி இரண்டு ஒன்று தாங்க. அப்ப அஸ்வதி நட்சத்திரத்தில் திருமணங்கள், அன்னம் ஊட்டுதல், விதை விதைக்க, பதவி ஏற்க, வண்டி வாகனம் வாங்க, தானியம், நகைகள், கோசெல்வம், மாடுகள், செல்வங்கள் வாங்க மிக உகந்த நாள், ஏற்ற நாள் அசுபதி நட்சத்திரம். இந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு தாங்கள் அசுபதி நட்சத்திரத்துக்காரர்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அசுபதியில் திருநள்ளாறு சென்று தரிசனம் செய்வது சால சிறந்தது. சனீஸ்வரன் திருநள்ளாற்று சிறப்பு நல்லாற்று நாயகன், பேரே நல்லாறு. அங்கே போனால் எல்லா நன்மையும் கிடைக்கும். அதை திருநள்ளாறு மக்கள் பேர் தேவர், அதாவது தேவேந்திரர்களால் தேவேந்திரனால் பூஜிக்கப்பட்ட மரகதலிங்கம். திருநள்ளாற்றிலே தேவேந்திரனால், தேவர்கள தலைவனாகிய தேவேந்திரனால் பூஜிக்கப்பட்ட மரகதலிங்கம், பச்சை மரகதலிங்கத்துக்கு அவ்வளவு சிறப்புகள், பெருமையும் அருளும் உண்டு. ஆகவேதான் சனீஸ்வரருக்கு மட்டும் பேரருள் அங்கே இல்லை.
மரகத லிங்கேஸ்வருக்கும் தர்பணாகிரீஸ்வரருக்கும் அங்கே பெருமையும் அருளும் இருப்பதனால்தான் சனீஸ்வரனுடைய ஆதிக்கமும் அங்கே குறைகின்றது. அவருடைய பிடியிலிருந்து தப்புவதும், அவருடைய பிடியை யாரும் தப்பிக்க முடியாது, குறைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் தர்பணா ஈஸ்வரரும் மரகதலிங்க ஈஸ்வரரும். அதான் அசுபதி. அடுத்தது பரணி நட்சத்திரம். திருவலங்காடு காளியம்மன் கோவில், காளி கோவில், ரத்தின சபை, நடராஜர் ஆருத்ரா சிறப்பு வழிபாடு மற்றும் அடுத்தது திருவாஞ்சியம், திருப்பைஞ்சிலி, திருக்கடையூர், திருப்பைஞ்சிலி, திருவாஞ்சியம், திருக்கடையூர், இந்த மூன்று ஊர்லுமே யமதர்மருக்கு முக்கியமான பங்கு உண்டு. அதனாலதான் இந்த மூன்று ஊர்லுமே சதாபிஷேகம் இருந்தாலும் சரி, சஷ்டி அப்தி பூர்த்தி இருந்தாலும் சரி, எல்லா ச எல்லா அபிஷேகமும் எல்லா சிறப்பு நிகழ்ச்சிகளும் அந்த திருத்தலத்தில் உண்டு. அடுத்தது கார்த்திகை ஒன்னாம் பாதம் அருள்மிகு நாகப்பட்டினம் நாகநாதர் ஆலய வழிபாடு, குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை, காஞ்சி வரதராஜ பெருமாள், அத்தி ஆள் வரதராஜ பெருமாள், திருச்சி திருச்செங்கட்டாங்குடி, திருவாரூர் அருகிலுள்ள திருச்செங்கட்டாங்குடி கணபதி ஈஸ்வரம் சிறப்பு பெற்ற தலம், விநாயகப் பெருமானுடைய தலம். மேல்படி இந்த மூணு நட்சத்திரமும் சேர்ந்து வணங்கக்கூடிய சுவாமி. ஒவ்வொரு நட்ச ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்லிட்டீங்களே, மூணு நட்சத்திரத்துக்கும் சேர்ந்த ராசிக்கு மேச ராசிக்குரிய கோயிலை சொல்லுங்களே அப்படின்னு கேட்பீங்க பார்த்தீங்களா? அப்படி அதையும் மக்கள் கேட்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட கோயில் என்ற கோயில் என்றால் மேசராசிக்கு வணங்க வேண்டியது மலையை மலையை சார்ந்த கோயில்களும், மலை மலையை சார்ந்த கோயில்களும், பழனி மலை, திருத்தணி மலை, அழகர் மலை, இது முருகப்பெருமானுக்குரியது சைவத்துக்கு. வைணவத்தை எடுத்துக்கிட்டோம்னா வெங்கடாச்சலம், அகோபிலம், பார்த்தீங்களா? வெங்கடாச்சலம், அகோபிலம். அதே சைவத்தில் உள்ள ஸ்ரீசைலம். அதாவது இதுல என்ன சிறப்புன்னா நேயர் பெருமக்களுக்கு வெங்கடாச்சலம், அகோபிலம், அதாவது வெங்கடாச்சலம், அகோபிலம், ஸ்ரீசைலம், இந்த மூன்றுமே ஒரு நீர்கோட்டில் உள்ளது. இந்த மூணையும் ஒரே நேரத்துல பார்த்தா நிச்சயமாக அந்த நேயர்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள் கூடாது, குறைய வாய்ப்பு மிக அதிகம். அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே மேசராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஐம்பது பர்சன்ட் அந்த மேசராசி நேயர்களுக்கு ஐம்பது பர்சன்ட்